செஞ்சிடலாம். இப்போ எப்படி செஞ்சிடலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். வெண்டைக்காய் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வெங்காயம் மூணு வெங்காயம் வச்சுருக்கேன். இதில் தக்காளி ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கடுகு வச்சுருக்கேன். இதில் சோம்பு இருக்குது. இது வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது வந்து கரம் மசாலா வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், இது வந்து மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதில் உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த வெண்டைக்காவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். வெண்டைக்காவை இதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் கட் பண்ணிக்கலாம் வெண்டைக்காவை. இப்போ அதை நல்லா அதில் சேர்த்துருங்க. அந்த வெண்டைக்காவை சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அடுப்பை வந்து நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப வந்து உங்களுக்கு ரோஸ்டெல்லாம் ஆக வேண்டாம். ஒரு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இது அப்படியே அதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் முறுமுறுன்ட்டு அந்த இது வந்துடும். அந்த அளவுக்கு இதை வதக்கி விட்டாலே போதும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப்.